அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. முன்னாள் கவர்னர் ஜெனரல் மூதறிஞர் ராஜாஜியோட பிறந்த தினம் இன்று. சுதந்திர போராட்ட வீரர், வழக்கறிஞர், எழுத்தாளர், இந்தியாவின் கவர்னர் ஜெனரல், சென்னை மாகாண முதல்வர் என பன்முக பரிமாணம் கொண்ட ராஜகோபாலாச்சாரி. இவர் கிருஷ்ணகிரி மாவட்டம், அன்னைக்கு அந்த காலத்தில் சேலம் மாவட்டமாக இருந்துச்சு இவர் பிறந்த நேரத்தில். தொரப்பள்ளி என்ற ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தெட்டில் பிறந்தார். இவர் பிறந்த ஊருக்கு நான் போயிருக்கிறேன், செய்தி பதிவு செஞ்சுருக்கிறேன். அசிய பத்திரிகையாளர். பெங்களூர் ஜெனரல் சென்ட்ரல் கல்லூரி மற்றும் சென்னை மாகாண கல்லூரியிலும் பயின்றிருக்கிறார். ஏன்னா பெங்களூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் இன்றைக்குமே பக்கம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தாம் ஆண்டில் தொள்ளாயிரம் ஆண்டில் ஒரு வழக்குக்கே, அந்த காலத்திலே ஒரு வழக்குக்கு.